ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் இரண்டாம் பாகம். அத்தியாயம் பல மொழிகளின் லிபிகள். இன்ன ஒலிக்கு இது அடையாளம், அதாவது வரி வடிவம் என்று காட்டுவதற்குத்தான் பல எழுத்துக்களை கொண்ட வெவ்வேறு லிபிகள் தோன்றியிருக்கின்றன. இங்கிலீஷ் முதலான பாஷைகளின் ஆல்பபெட்டை ரோமன் லிபி, ரோமன் ஸ்கிரிப்ட் என்கிறோம். பிராமி என்ற ஒரு லிபி இருந்தது. அசோக சாசனங்கள் அதில் எழுதியதுதான். அதிலிருந்தே இப்போது சம்ஸ்கிருதத்துக்கு வழங்குகிற கிரந்த லிபியும் தேவநாகிரி லிபியும் மற்றும் தமிழ் முதலான அநேக இந்திய லிபிகளும் உருவாகி இருந்து இருக்கின்றன. பிராமி லிபியின் இரண்டு விதமான பிரிவுகளில் தட்சிணத்தில் வழங்கி வந்த பல்லவ கிரந்தம் என்பதிலிருந்துதான் திராவிட பாஷைகளின் லிபிகள் ஏற்பட்டுள்ளன. எல்லா லிபிகளுக்கும் தெலுங்கு லிபிக்கு எல்லா லிபிகளுக்குள்ளும் தெலுங்கு லிபிக்கு ஒரு விசேஷம் உண்டு. மற்ற லிபிகளிலெல்லாம் தட்சிணாவர்த்தமாக, அதாவது வலது பக்கம் சுழித்து எழுத்துகள் எழுதப்படுகின்றன. தெலுங்கில் மட்டும் வாமாவர்த்தமாக, அதாவது இடது பக்கம் சுழித்து எழுத்துகள் இருக்கின்றன. ஈஸ்வரனின் வாமபாகத்தில் இருக்கிற பராசக்திக்கு வாமமார்க்கம் என்ற உபாசனையும் உண்டு. இடது அவளுக்கு விசேஷமானதால் அவளுக்குரிய ஸ்ரீ சக்கரத்தில் அக்ஷரங்களை ஆந்திர லிபியிலேயே எழுத வேண்டும் என்பதுண்டு. ஆந்திர பாஷை சிவப்பிரதானமானது என்பார்கள். ஏனென்றால் மற்ற எல்லா இடங்களிலும் மகாவிஷ்ணுவின் அஷ்டாட்சரத்துடனேயே அக்ஷராபியாசத்தை, அதாவது படிப்பு தொடக்கத்தை செய்கிறார்கள் என்றால் தெலுங்கு தேசத்தில் சிவ பஞ்சாட்சரத்துடன் தொடங்குகிறார்கள். ஆந்திர தேசமும் தெற்கே காளஹஸ்தி, மேற்கே ஸ்ரீசைலம், வடக்கே கோடிலிங்கம் க்ஷேத்திரம் முதலான மூன்று சிவஸ்தலங்களுக்குள் திரிலிங்கங்களுக்குள் அடங்கி இருப்பதால் தான் அவற்றுக்கு அதற்கு தெலுங்கு தேசம் என்ற பெயரே உண்டாயிற்று. அதனால்தான் அப்பைய தீட்சிதர் தாம் ஆந்திரராக பிறக்கவில்லையே என்று குறைப்பட்டு ஸ்லோகம் செய்திருக்கிறார். ஆந்திரத்வம் ஆந்திர பாஷாசாப் யாந்திரதேச ஸ்வஜன்மபூஹு தத்ராபி யாஜுஷு சாஹா நல்பஸ்ய தபசக பலம்.
சாமவேதியாக பிறந்தவர் அப்பைய தீட்சிதர். வேதங்களுக்குள் நான் சாமவேதம் என்றே பகவான் கீதையில் சொல்லி இருக்கிறார். ஆனால் சிவபக்த சிகாமணியான தீட்சிதர் சிவபஞ்சாட்சர மந்திரத்தை தனது மத்தியில் கொண்டதான யஜுர்வேதத்தில் யாஜுஷு சாகா என்று இதை ஸ்லோகம் சொல்கிறது. யஜுர்வேதத்தில் பிறப்பதற்கும் தெலுங்கு தேசத்தில் பிறப்பதற்கும் தபஸ் செய்திருக்கவில்லையே என்று குறைப்பட்டு கொண்டிருக்கிறார். லிபி விஷயத்துக்கு வருகிறேன். இப்போதுள்ள இந்திய லிபிகள் எல்லாம் பிராமியிலிருந்து வந்தவைதான் என்றாலும் ஆதியிலிருந்த பிராமி லிபியை பார்த்தால் நமக்கு ஒன்றுமே புரியாது. அதனால் புரியாத விஷயத்தை பிராமி லிபி என்று சொல்ல ஆரம்பித்தார்கள். அப்புறம் அது திரிந்து பிரம்மா நம் நெற்றியிலே எழுதியிருக்கிற பிரம்ம லிபியோடு ஒன்று ஆக்கப்பட்டு விட்டது. இப்போது ஒன்றும் புரியாவிட்டால் பிரம்மலிபி என்று நாம் சொல்வது பிராமி லிபி என்றுதான் இருக்க வேண்டும். கரோஷ்டி என்றும் ஒரு லிபி இருந்தது. கர ஓஷ்டம் என்றால் கழுதையின் உதடு என்று அர்த்தம். கழுதை உதடு துருத்தி கொண்டு வருகிற மாதிரி அந்த லிபி எழுத்துக்களில் வளைசல்கள் பிதுங்கிக் கொண்டிருக்கும். பார்சி பாஷைக்கு அதுதான் லிபி. ஐரோப்பா கண்ட கண்டத்தின் எல்லா பாஷைகளுக்கும் ரோமன் லிபி ஒன்றே இருப்பது போல் நமக்கு பொது பிராமி. தற்போது அதிலிருந்து வந்த தேவநாகரியே வடக்கத்தி பாஷைகளின் லிபிகளில் ஒன் நன்றாக தெரிகிறது. ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒவ்வொரு விதமான ஒலியைச் சொல்கிறது என்று நமக்கு தெரியவில்லை. அதனால்தான் தமிழில் ஏன் ந ந என்ற இரண்டு எழுத்துக்கள் ஒரே சப்தத்துக்கு இருக்கின்றன, வேறு எந்த பாஷையிலும் இப்படி இல்லையே என்று நினைக்கிறோம். வாஸ்தவத்தில் நா சப்தத்திற்கும் ந சப்தத்திற்கும் இடையே சூக்ஷ்மமான வித்தியாசம் உண்டு. நாவில் நாக்கு முன்னம் பல்லின் உட்பக்கம் படும். நா விலா விலோ நாக்கு இன்னும் மேலேறி மேல் வண்ணத்தை தொடும். தெலுங்கிலே கூட ஒரே நாதான். மற்ற பாஷைகளிலும் இப்படியே. தமிழுக்கும் தெலுங்குக்கும் மட்டும் பொதுவாயிருப்பது ர ரா என்ற இரண்டு வகை இருப்பது. ஒன்று இடையினம், மற்றொன்று வல்லினம் என்று சொல்கிறோம். மற்ற பாஷைகளில் இப்படி இரண்டு இல்லை. இதிலும் தமிழுக்கும் தெலுங்குக்கும் ஒரு வித்தியாசம் உண்டு. தமிழில் வல்லினரா மட்டுமே ஒற்றோடு கூடிய இற்ற என்று சேர்ந்து வரும். குற்றம், சுற்றம் மற்றும் சொற்றுணை என்கிற மாதிரி வார்த்தைகளில் இப்படி வருகிறது. ஆனாலும் இங்கே எழுத்தை பார்த்து ஒலியை அப்படியே உச்சரிப்பதில்லை. குற்றம், சுற்றம் மற்றும் சொற்றுணை என்கிற மாதிரி ரகர ஒற்றானது டகர ஒற்றானது.
போலவே உச்சரிக்கிறோம். தெலுங்கில் இப்படி வராது. இதற்கு மாறாக தெலுங்கிலே குதிரைக்கு என்ன சொல்கிறார்கள்? குர்ரம் என்கிறார்கள். இர் சவுண்டும் ர சவுண்டும் கொஞ்சம் கூட மாறாமல் உள்ளபடியே சொல்கிறார்கள். தமிழில் இப்படி இர் ர உள்ள வார்த்தைகளே கிடையாது. தெலுங்கு பாஷையில் உள்ள வேறு சில விசேஷ சப்தங்கள். சில இடங்களில் ஜ என்பதை சப்தமாக இல்லாமல் ஜெட் சப்தமாக சொல்கிறார்கள். சால என்பதை சால என்பது போல் சில இடங்களில் சாவுக்கு ச என்று சொல்கிறார்கள். சமஸ்கிருதத்துக்கான தேவநாகிரி கிரந்த லிபியில்களில் ஐம்பது எழுத்து இருக்கிறதென்றால் தெலுங்கிலே ஜகாரத்திலும் சகாரத்திலும் ஒவ்வொன்று அதிகமாக இருக்கிற எழுத்துக்களைச் சேர்த்து ஐம்பத்தி ரெண்டு இருக்கின்றன. மகாராஷ்டிர பாஷையிலும் இந்த சூக்ஷ்மமான இரண்டு சப்தங்களும் இருக்கின்றன. இரண்டாவது தாவை நாலாவது தாவாகவும் தெலுங்கர்கள் மாற்றிக்கொள்வதுண்டு. தியாகையர்வாழ் பாட்டிலேயே இப்படி சில இடங்களில் இருக்கிறதென்று ஒருத்தர் சொன்னார். ஒரு பாஷையில் உள்ளதை அப்படியே இன்னொரு பாஷையில் லிபியில் எழுதுகிற போது, டிரான்ஸ்லிட்டரேட் பண்ணுகிற போது இந்த விஷயங்களை தெரிந்து கொண்டு பண்ண வேண்டும். இப்படி பண்ணுகிற போது சமஸ்கிருதத்தில் ந இல்லாததால் சத்தியவான் தர்மவான் என்கிற மாதிரி வார்த்தைகளை கூட சத்தியவான் தர்மவான் என்றுதான் எழுத வேண்டும். ஆனாலும் தமிழிலும் தமிழில் இப்படிப்பட்ட வார்த்தைகள் இல்லாததால் நம் கண்ணுக்கு அது விசித்திரமாகப்படும். உச்சரிப்புக்கு சரியாக இருக்க வேண்டும் என்று ஃபொனட்டிக் ஸ்பெல்லிங்காக எழுதினால் அது நாம் இப்போது எழுதுவதற்கு வித்தியாசமாகத்தான் இருக்கும். தெலுங்கிலே வருவதை கன்னதல்லி என்று எழுதாமல் கன்னதல்லி என்றுதான் எழுத வேண்டும். அது அச்சிலே வினோதமாகத்தான் இருக்கும். இந்த அத்தியாயத்தின் தொடர்ச்சியை நாளை காண்போம். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.